அடிக்கடி உங்கள் உடல்நிலை பாதிக்கப்படுகின்றதா? எவ்வளவுதான் உழைத்தாலும் கையில் பணம் தங்கவில்லையா? உங்களிடம் எவ்வளவுதான் திறமை இருந்தாலும் வாழ்க்கையில் எதுவுமே சாதிக்க முடியவில்லையா? உங்களை சுற்றியுள்ளவர்களிடம் உங்களால் சுமூகமாக இருக்க முடியவில்லையா? நீங்கள் நினைப்பது போல் உங்கள் வாழ்வில் எதுவுமே நடக்கவில்லையா?
இது எல்லாத்துக்கும் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய FREQUENCY தான். ஸோ நம்மளுடைய FREQUENCY disturb ஆகுறது தான் பிரச்சனைகள் ஏற்படுது. FREQUENCY disturb ஆகிறதுக்கு என்னெல்லாம் காரணம் அப்படின்னா ஒரு அஞ்சு காரணம் இருக்குங்க. ஒன்று வந்து GEOPATHITIC STRESS, அது நம்மளுடைய ஹெல்த்தை பாதிக்கும். ரெண்டாவது வந்து COSMIC ENERGY, அது நம்மளுடைய வெல்த்தை பாதிக்குது. மூணாவது வந்து கார்மிக் பேட்டர்ன், அது நம்மளுடைய ஹாப்பினஸை பாதிக்குது. நாலாவது வந்து சக்ரா பேலன்ஸ், அது நம்மளுடைய ஓவரால் வெல்னஸாக பாதிக்குது. அஞ்சாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது, எல்லாரும் அதுதான் போவாங்க. அது என்ன அப்படின்னா பிளானட்டரி பொசிஷன், அஸ்ட்ராலஜி. அது வந்து ஹெல்த்து, வெல்த்து அண்ட் ஹாப்பினஸும் மூணுத்தையுமே அது பார்த்துக்குது. இந்த அஞ்சு காரணம், அஞ்சு விஷயங்கள் தான் இந்த ஃப்ரீக்குவன்சியை வந்து டிஸ்டர்ப் பண்ணுது. ஃபர்ஸ்ட் ஒவ்வொன்றா பார்ப்போம். ஃபர்ஸ்ட் GEOPATHITIC STRESS, அதாவது நம்ம வசிக்கிற வீடாக இருக்கட்டும் இல்லை ஆஃபீஸாக இருக்கட்டும், மேக்ஸிமம் நம்ம வந்து அங்கே எட்டு மணி நேரம் ஸ்டே பண்ணுறோம் இல்லையா? அப்போ தொடர்ந்து அங்கே இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அங்கே எங்கே இருக்கிறோமோ அதுக்கு பூமிக்கு கீழே ஒரு வாட்டர் லைனோ இல்லை வேற ஏதாவது எலக்ட்ரிக் லைனோ ஏதோ போகும்போது அதுலேருந்து வர ரேடியேஷன் இருக்கு பாருங்க, அந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ரேடியேஷன் வந்து நம்மளுடைய ஃப்ரீக்குவன்சியை பாதிக்குது. ஏன்னா எர்த்தினுடைய ஆப்டிமல் ஃப்ரீக்குவன்சி என்னன்னா seven point eight three hertz தான். ஆனால் பூமியிலிருந்து பூமிக்கு அடியில் இருக்கிற அந்த வாட்டர் லைனோ இல்லை அந்த கேபிள் எலக்ட்ரிக்கல் லைன் இருக்கிறதுனா அதன் மூலமாக ஜென்ரேட் ஆகிற எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ் வந்து ஹை ஃப்ரீக்குவன்சியாக இருக்கிறதுனால அது நம்மளுடைய உடம்பை ஹெல்த்தை பாதிக்குது. அது ஹெல்த்தை மட்டும் பாதிக்கலைங்க, நம்மளுடைய மனசையும் பாதிக்குது. அதாவது உடல் நலத்தையும் பாதிக்குது, மனநலத்தையும் அது வந்து பாதிக்குது. ரெண்டாவது COSMIC ENERGY. காஸ்மிக் எனர்ஜின்றது யூனிவர்சல் எனர்ஜி. என்ன சொல்ல போனால் நம்ம உடம்பை இயக்குறதே வந்து லைஃப் ஃபோர்ஸ் எனர்ஜி தான். இந்த லைஃப் ஃபோர்ஸ் எனர்ஜி, இந்த காஸ்மிக் எனர்ஜி கம்மியாகும் போது என்ன ஆகுதுன்னா நம்மளால் வந்து ஒரு சில விஷயங்களை அட்ராக்ட் பண்ண முடியாது. அதில் முக்கியமாக வந்து நம்மளால் வெல்த்தை அட்ராக்ட் பண்ண முடியாமல் போகிறதுக்கு என்ன காரணம்னா the shortage of cosmic energy. அதுவும் ஒரு குறைபாடு, ஃப்ரீக்குவன்சியை டிஸ்டர்ப் ஆகுது. மூன்றாவது நம்மளுடைய ஃப்ரீக்குவன்சியை டிஸ்டர்ப் பண்ணுறது கார்மிக் பேட்டர்ன். அதாவது முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். நம்ம whatever we give we receive back. நம்ம என்ன கொடுத்தோமோ அதுதான் நமக்கு கிடைக்குது. அப்போ அந்த கார்மிக் பேட்டர்ன் பேலன்ஸுக்கு ஏற்ற மாதிரி தான் அது அதுவும் நம்மளுடைய ஃப்ரீக்குவன்சியை டிஸ்டர்ப் பண்ணுறதால நம்மளால வந்து சந்தோஷமா இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகுது. நான்காவது சக்கரா பேலன்ஸ். சக்கரான்றது என்னன்னா நம்ம உடம்புல கண்ணுக்கு புலப்படாத ஏழு சக்கரங்கள் இருக்கு. இந்த சக்கரம் வந்து எனர்ஜி சென்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு சக்கராவும் ஒவ்வொரு வேலையை பார்த்துது. ஸோ இந்த ஏழு சக்கரங்களும் ஒவ்வொரு சக்கராக்கும் ஒவ்வொரு ஃப்ரீக்வன்சி இருக்குது. அதாவது each and every chakra resonate with certain frequency to function is benefits. But இங்கே என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சக்கரா பேலன்ஸ் கரெக்டாக இல்லாததுனால இம்பேலன்ஸ் ஆகும்போது சக்கராவுடைய ஃப்ரீக்வன்சி மாறுது. அப்புறம் சக்கராவுடைய ஃப்ரீக்வன்சி மாறும்போது ஓவரால் ஹெல்த்து, வெல்த்து, ஹாப்பினஸ் நமக்கு இல்லாமல் போயிடுது. என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து பிளானட்டரி பொசிஷன். ஏன்னா பூமியிலிருந்து வர எனர்ஜி நம்ம ரிசீவ் பண்ற மாதிரி மேல இருந்து ஸ்கைல இருந்து, அதாவது ஆகாயத்திலிருந்து வர்றது பிளானட்டரி, அது மூலமாகவும் நட்சத்திரங்கள் மூலமாகவும் நம்ம ரேஸ் வருது. அந்த ரேஸும் நம்மளுடைய ஃப்ரீக்வன்சியை டிஸ்டர்ப் பண்றது. அப்போ இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன அந்த அஞ்சு விஷயம் இருக்கு பாருங்க, அதுதான் நம்ம ஃப்ரீக்வன்சியை டிஸ்டர்ப் பண்ணுது. இந்த அஞ்சு ஃபேக்டர் இருக்கு, அதை கரெக்ட் பண்ணணும். அது எப்படி கரெக்ட் பண்ணுறது அப்படின்னா, அதுக்கு குவாண்டம் எனர்ஜி மூலமா அந்த ஃப்ரீக்வன்சியை வைப்ரேட் பண்ணி அதை கரெக்ட் பண்ணோம்னா, அலைன் பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அந்த அஞ்சு ஃபேக்டரும் ஓரளவுக்கு எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கணும்னு அவசியம் இல்லை. பட் எல்லாமே இதில், அதாவது ஜியோபதிட்டிக் அதில் கொஞ்சம், அதுக்கப்புறம் காஸ்மிக் எனர்ஜி, அதுக்கப்புறம் கார்மிக் பேட்டர்ன், அதுக்கப்புறம் வந்து சக்கரா சக்கரா பேலன்ஸு, அதுக்கு அடுத்தது வந்து பிளானட்டரி, இது எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக இருக்குமா அப்படின்னா வாய்ப்பு இல்லை. ஆனால் அட்லீஸ்ட் ஒரு ஒரு ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி பர்சன்ட் நம்ம கரெக்ட் பண்ணாலே நமக்கு பெனிஃபிட் வரும். அது எப்படி பண்ணணுன்றது இந்த குவாண்டம் டிவைஸ் மூலமாக தான் நாங்கள் பண்ண போகிறோம். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, எங்களுடைய ஸ்கேன் சென்டர் சென்னையில் ஆப்போசிட் டு அண்ணா சாலை போஸ்ட் ஆஃபீஸில் அண்ணா சாலையிலே எங்களுடைய ஆஃபீஸ் இருக்குது. இது சம்மந்தப்பட்ட அட்ரஸ் மேலே கொடுத்துருக்கோம். அதுக்கு நீங்கள் இதுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட்டு ஃபிக்ஸ் பண்ண வேண்டியிருக்கும். கீழே நம்பர் ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்குது. அந்த நம்பர்களையும் நீங்கள் ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு நேரில் வந்து பாருங்கள். இதுக்கு maximum one hour one hour தான் ஆகும். அந்த ஒன் ஹவரில் கம்ப்ளீட்டாக உங்களை ஸ்கேன் பண்ணி இந்த அஞ்சு ஃபேக்டர் எப்படி இருக்குன்றது தெரிஞ்சுக்கிட்டு அதை கரெக்ட் பண்ணுறதுக்கு என்ன ஃப்ரீக்வன்சி உங்களுக்கு டிரான்ஸ்மிட் பண்ணணும் அப்படின்றத உங்களுக்கு சொல்லுவோம். உங்கள் ஃப்ரீக்வன்சியை பாதிக்கிற இந்த அஞ்சு பேட்டர்ன் எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நேரில் வாங்க. நேரில் வர முடியாதவங்க ஆன்லைன் மூலமாகவும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு உங்களை நீங்கள் மேம்படுத்திக்கிட்டால் வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன வேணும்னு நினைக்கிறீங்களோ அதை உங்களால் அச்சீவ் பண்ண முடியும். வாங்க, நன்றி.